ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் இரவு நேரத்துல நம்ம தூங்கும் பொழுது நம்ம செஞ்சு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால உருவாக்க முடியுமாங்க. அதுவும் லட்சுமி கடாட்சியம் நம்முடைய வீட்டுல ஏற்படும். இத்தனை நாட்கள் நீங்க எவ்வளவோ பணத்தை சேமித்து வைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா அது தேவையில்லாத செலவுகளுக்கும் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவுகள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறத உங்களால சேமித்து வைக்கவே முடியாது. உங்களுடைய வீட்டுல பணத்தை சேமித்து வைப்பதற்கும் வீட்டுல ஏற்படுகின்ற வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கும் நீங்க இந்த ஒரே ஒரு செயலை இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்னாடி, அது வந்து சர்வ ஏகாதசி நாள்னு அழைக்கப்படக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பது இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இரவு நேரத்துல அந்த ஒரு நாள் முடிவதற்குள் அந்த ஒரு நாள் இரவில் நீங்க இதை செய்து பாருங்க. பெருமாளை நினைத்து மனதார செய்யுங்கள். நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல சர்வ ஏகாதசி, இந்த சர்வ ஏகாதசி இரவு நம்ம தூங்குவதற்கு முன்னாடி ஒரு டம்ளர்ல தண்ணீர், அதோடு சில சின்ன பொருட்கள் நம்பிக்கையோடு வைத்து தூங்கினோம் அப்படின்னா நிச்சயமா அது நம்மளுடைய வாழ்க்கையவே திருப்பி போடும். முக்கியமா மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் சுமைகளை முக்கியமாக கரைத்து விடும். பயத்தையும் குழப்பங்களுக்கும் ஒரு முழு தீர்வை ஏற்படுத்தும். கனவுகள்ல பதட்டங்கள் குறைந்துவிடும். மறுநாள் காலை நம்முடைய மனசு லேசாகி மறுநாள் காலையில ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில சம் சில தகவல்கள் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை பத்தி தான், அதுவும் காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய அந்த பரிகாரத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காம நீங்க நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பலர் வந்து பகல்ல பூஜை செய்வாங்க. ஆனா இரவு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று பலருக்கு தெரியாது. எனவே நீங்க இரவு நேரங்கள்ல எந்த விதமான பரிகாரங்களை செய்தாலும் அந்த ஒரு நேரத்துல நீங்க இரவு நேரங்கள்ல பண்ணி பாருங்க. நிச்சயமா அந்த ஒரு பரிகாரத்துக்கு பல மடங்கு சக்தியானது நிச்சயமாக கிடைக்கும். எனவே எந்த ஒரு பரிகாரத்தையும் எந்த ஒரு நேரத்துல செய்தால் அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும் என்பதை தெரிந்து அந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நேரத்துல தண்ணீர் தண்ணீரை நீங்க சிறிதளவு எடுத்துக்கணும். இந்த ஒரு தண்ணீரை எதுக்கு எடுக்கும் அப்படின்னா நினைவுகளை தாங்கிக் கொள்ளும், சக்தியை உறிஞ்சும், அதுவும் கெட்ட சக்திகளை உறிஞ்சி வைத்துக் கொள்ளும், பிரபஞ்ச அலைகளை நம்மள நம்மளுடன் இருந்து சேமிக்கும். சாஸ்திரங்கள் சொல்வது என்ன அப்படின்னா நீர் அருகில் வைக்கப்படும் எண்ணங்கள் வைக்கப்படும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் அனைத்தையும் தன்னுள் பதிந்து கொள்கிறது. அதுவும் இந்த சர்வ ஏகாதசி போன்ற விஷ்ணு சக்தி நிறைந்த இரவில் தண்ணீர் பல மடங்கு சக்தி பெறக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். எனவே இந்த ஒரு தண்ணீரை நம்ம இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்னாடி நமக்கு பக்கத்துல வைத்து தூங்கணுமா? அப்படி தூங்கி வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால உருவாக்க முடியுமா? முதல்ல இந்த தண்ணீருடன் சேர்க்க வேண்டிய சில பொருட்களானது இருக்கிறது. பெருமாளின் மறு உருவமாக கருதப்படக்கூடிய இந்த துளசி இலைகளை தண்ணீருடன் சேர்க்கணும். ஆனா அதை எப்படி வைக்கணும், எப்படி வைத்தா இதனுடைய சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இதுல நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம்.
ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு அதுல ஒண்ணு அல்லது மூணு எண்ணிக்கையில துளசி இலைகளை எடுத்துக்கிடணும். எடுத்து அதை எங்க வைக்கணும் அப்படின்னா, தூங்கும் இடம் இருக்குல்லவா, நீங்க தூங்குகின்ற அருகில, உங்களுடைய தூங்குகின்ற இடத்துக்கு அருகில வைக்கணும். இல்லைன்னா உங்களுடைய தலையணைக்கு அடியில, தலையணைக்கு பக்கத்துல ஒரே ஒரு பெருமாளோட உருவகப்படம், பெருமாளோட உருவகப்படத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரை வைத்து அதுல நீரை நிரப்பிக்கோங்க. நீரை நிரப்பிட்டு அதுல சிறிதளவுக்கு மூணு எண்ணிக்கையில துளசி இலைகளை சேர்த்து வைத்து அதை அப்படியே நீங்க வைத்து தூங்கிடணும். இப்படி நீங்க தூங்குனீங்க அப்படின்னா துளசியும் நீரும் சேரும் பொழுது விஷ்ணுவின் சக்தி அந்த நீருக்குள், அந்த டம்ளருக்குள் நிச்சயமாக வந்துவிடும். இதனால உங்களுடைய வீட்டுக்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தையுமே அடித்து விரட்டுமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருள்ல இருக்கிறது. எனவே நீங்க தவறாம இதை இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாவதாக தண்ணீருடன் நம்ம சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருள். இந்த ஒரு பொருள் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வீட்டுல எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. அது என்ன பொருள் அப்படின்னா கல்லுப்பு. அதுவும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கல்லுப்பையே இதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற கேள்வி அனைவருக்குள்ளேயுமே இருக்கும். நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு டம்ளர்ல நீரை எடுத்துக்கொண்டு அதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு கல்லுப்பை வந்து நீங்க சேர்த்துக்கிடணும். இதை சேர்த்துட்டு உங்களுடைய கைகளினாலோ இல்லைன்னா உங்களுடைய நீங்க உங்க வீட்டுல அந்த சிட்டிகை அளவுக்கு போட்ட கல்லுப்பை எடுத்து போடுவதற்கு ஒரு ஸ்பூன் வச்சிருந்திருப்பீங்க. அந்த ஸ்பூனை வச்சு கூட இந்த தண்ணியில இருக்கக்கூடிய கல்லுப்பை நீங்க கலக்கக்கூடாது. வெறும் கல்லுப்பை மட்டும் நீங்க போட்டு வைத்தாலே போதும். உள்ளே போட்டு அப்படியே நீங்க வைத்து விடுங்க. அதை மூடணும் கூட எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஆனா இதை தூங்குவதற்கு முன்னாடி தான் நீங்க பண்ணணும். தூங்குற எப்பொழுது நீங்க தூங்க போறீங்களோ அப்பொழுது இதை பண்ணிட்டு நீங்க தூங்குங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இப்படி கல்லுப்புடன் தண்ணியுடன் கல்லுப்பை நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு கரைந்து விடும். கண் திருஷ்டி அனைத்துமே உறிஞ்சப்படுங்க. தூக்கம் உங்களுக்கு ஆழமாக வரும். தேவையில்லாம கெட்ட கனவுகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா நிச்சயமா இதை நீங்க இந்த சர்வ ஏகாதசி நாள்ல உங்களுடைய தலையணைக்கு அடியில் வைத்து, தலையணைக்கு அருகில் வைத்து நீங்க தூங்கி பாருங்க. நிச்சயமா ஒரு முழு தீர்வானது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். எனவே இதை தவறாம செய்யுங்க. அடுத்ததாக தண்ணீர். தண்ணீருடன் இதை நீங்க சேர்க்கணும். அதாவது அசதை, அசதைன்னு கூறப்படக்கூடிய மஞ்சள் அரிசி. இந்த மஞ்சள் கலந்த அரிசியை நீங்க இரவு நேரத்துல தண்ணீருடன் சேர்த்து வைக்கணும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஐந்து அல்லது ஏழு எண்ணிக்கையில மஞ்சள் கலந்த அரிசி இருக்குல்லவா, அது ஐந்து அல்லது ஏழு எண்ணிக்கையில, அதிகபட்சம் ஏழு, குறைந்த பட்சம் ஐந்து, அந்த எண்ணிக்கையில அந்த ஒரு அரிசியை எடுத்து அந்த நீருடன் போட்டுக்கோங்க. அப்படி போட்டு அதை உங்க தலையணைக்கு அருகில் நீங்க வைத்து விடுங்க. வைத்து விட்டு காலையில காலை வரைக்கும் நீங்க அப்படியே தூங்கி வரலாம். அப்படி தூங்கி வந்தீங்க அப்படின்னா மனதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே உடைந்து விடுங்க. இது வரைக்கும் வெளியில் சொல்ல முடியாமல் இருந்த பாரங்கள் கூட உங்களை விட்டு விலகும். சில கஷ்டங்கள், சில ரகசியங்கள் உங்களுடைய மனதிற்குள் வைத்துக்கொண்டு அதை பூட்டி வைத்துக் கொண்டே இருப்பீங்க. ஆனா அதுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கவே கிடைக்காது. அதை நினைத்து ரொம்பவும் பயந்து கொண்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட தடைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவானது கிடைக்கும். சுப எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உருவாக தொடங்கும். சுப நாட்களாகவும் இனி வருகின்ற நாட்கள் நிச்சயமாக மாறும்.
நல்ல செய்தி அடுத்த நாளே உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு சக்தி இந்த தண்ணீருடன் சேர்க்கக்கூடிய இந்த ஒரு பொருள்ல இருக்கிறது. எனவே தவறாம இதையும் நீங்க சேர்த்து பாருங்க. நான்காவதாக தண்ணீருடன் சேர்க்கக்கூடிய ஒரு அதிசய ஒரு பரிகார முறை. இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுல லட்சுமி கடாட்சியம் நிச்சயமாக ஏற்படும். பண பற்றாக்குறை குறைந்துவிடும். பணமானது உங்களுடைய வீட்டை சுற்றி சுற்றி வரும். நீங்க எந்த செயல்கள் எந்த தொழில்கள் செய்தாலும் அதுல பணம் மட்டுமே உங்களுக்கு நிலையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் தண்ணீருடன் ஒரே ஒரு நாணயம். இந்த ஒரு நாணயத்தை நீங்க சேர்க்கும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வீட்டுல வீண் செலவுகள் எதுவாக இருந்தாலும் அது கட்டுப்படுத்தப்படும். பணம் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டுல கூடிக்கொண்டே வருங்க. கடன் எவ்வளவு வாங்கியிருந்தாலும் சரி, கோடி கடனும் நிமிடத்தில் நிச்சயமாக அடைந்துவிடும். எனவே இந்த ஒரு நாள் இரவு நீங்க தூங்குவதற்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து அதனுடன் ஒரே ஒரு நாணயம், அது ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, ரெண்டு ரூபாய் நாணயங்கள், பத்து ரூபாய் நாணயம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நாணயத்தை அதனுடன் நீங்க சேர்த்துக் கொள்ளணும். அதே வெள்ளி நாணயமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. வெள்ளி நாணயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாணயத்தையும் நீங்க எடுத்து வைத்த அந்த ஒரு டம்ளர் நீருடன் அந்த வெள்ளி நாணயத்தை சேர்த்து வைத்து தூங்கி வந்து விட வேண்டும். இதை மட்டும் இப்படி இந்த சர்வ ஏகாதசி நாள்ல தூங்கும் பொழுது நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இதுக்கப்புறம் மறுநாள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இரவுல நீங்க தூங்கி எழுக்கணும். தூங்குவதற்கு முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி மனசுக்குள் நீங்க சொல்லணும், பெருமாளை இன்று இரவு என் மன சுமைகளை இந்த நீரில் கரைய செய்யுங்கள் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு அதற்கப்புறமா நீருடன் உங்களுக்கு எந்த பொருளை சேர்க்க வேண்டுமோ அந்த ஒரு பொருளை சேருங்க. நிச்சயமா அதற்கான உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்துவிடும். எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர வேண்டுமோ அதற்கேற்ற பொருளை நீங்க இந்த சர்வ ஏகாதசி இரவுல தூங்கும் பொழுது ஒரு தீபத்தை பெருமாளுக்கு ஏற்றிவிட்டு அதற்கப்புறமா டம்ளருடன் ஒரு டம்ளர் தண்ணீருடன் நீங்க வேண்டிய பொருட்களை சேர்த்து தூங்கி விடுங்கள். தூங்கிவிட்டு மறுநாள் காலை அந்த ஒரு நீரை நீங்க குடிக்கவே கூடாது. செடி வேர்கள்ல நீங்க ஊத்தலாம். அதுவும் துளசி இடை துளசி செடிகள் இருக்கும் அல்லவா, அந்த துளசி செடியோட வேர்கள்ல நீங்க இந்த ஒரு நீரை ஊத்தலாம். அல்லது ஓடுகின்ற தண்ணீரில் கூட நீங்க கலந்து விடலாம். அந்த ஒரு நாணயத்தை மட்டும் நீங்க எடுத்து வைத்துக் கொள்ளலாம். மீதி மீதமுள்ள பொருட்களை நீங்க அப்படியே ஓடுகின்ற நீரிலோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களிலோ நீங்க ஊத்தி விடலாம். அந்த ஒரு நீரை ஒருபோதும் நீங்க குடிக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இதை செய்யும் பொழுது கோபமா இருக்கோ இருக்கக்கூடாது, விளையாட்டுத்தனமா இதை செய்யக்கூடாது. சந்தேக மனதோடு செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய பலனானது உங்களுக்கு கிடைக்காது. நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே இதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த சர்வ ஏகாதசி இரவு நீங்க தூங்கும் முன் ஒரு டம்ளர்ல இந்த ஒரு நீரை மட்டும் நீங்க இந்த நீருடன் சின்ன சின்ன பொருட்களை சேர்ப்பது உங்களுடைய மனபாரத்தை இறக்கி வைக்கும். உங்களுடைய உள்ளத்தை இன்னும் சுத்தம் செய்யும். உங்களுடைய வாழ்க்கையில மெதுவான ஆனால் மெதுவான உறுதியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். பெருமாள் அருள் இரவில் வேலை செய்யும். நீங்கள் தூங்கும் போது கூட நிச்சயமாக இதை மட்டும் தவற விடாம நீங்க செய்து பாருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா உருவாக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம்.